Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் பிற மொழிக்கேற்ற தமிழ் சொற்கள், அதுவும் குறிப்பாக அங்காடிகள் என்று பொருள்படக்கூடிய ஆங்கில நிறுவனங்களோட பெயருக்குள்ள தமிழ் சொற்களை அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் சின்னப்ப தமிழர் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
அங்காடிகளில் பல்வேறு அங்காடிகள் இருக்கு. ஸ்டோர் என்று சொல்கிறாங்க, ஜெனரல் ஸ்டோருங்கிறாங்க, provision store, fancy store, cloth store, readymade store, oil store, milk store, mutton store, book shop, mart, furniture store என்று எண்ணற்ற வகையில் ஸ்டோர் அப்படின்றது வருது.
ஆமாம்
இதை நம்ம தமிழ் சொற்களில் எப்படி நம்ம வந்து, ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்மளோட அந்த நிறுவனங்களோட பெயரை வந்து தமிழ் பெயர் பலகையாக மாற்றணுன்றதுக்கு நிறைய பேர் அதில் நீங்களும் பங்கெடுத்து பரப்புரை செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்ம எப்படி இந்த ஸ்டோருங்கிறதுக்கு தமிழ் சொற்கள் எடுத்து சொல்லுங்க.
சரி, அந்த பிறமொழிக்கேற்ற தமிழ் சொற்கள் ஏறக்குறைய 20 ஆண்டு காலமாக ஒரு 2000 சொற்களை தமிழ் படித்து கொடுத்து தமிழ்குடைய முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு சிறு நூல் கூட வெளியிட்டிருக்கிறாரு. அதில் குறிப்பாக ஒன்று எடுத்துக்கிடுவோம். இப்போ ஸ்டோர் என்றால் அங்காடி பொதுவாக. அந்த ஸ்டோருக்கு போகும்போது, உள்ளே போகும்போது இப்போ ரெடிமேட் ஸ்டோருங்கிறாங்க. ரெடிமேடுனா ஆயத்த உடையகம், அது ஒரு அங்காடி. அதே மாதிரி கிளாத்து ஸ்டோருங்கிறாங்க. கிளாத்து ஸ்டோர்னா என்ன? துணி கடை, துணி அங்காடி அப்படின்னு நம்ம தமிழ் எழுதணும். அதே போது நீங்கள் ப்ரொவிஷனல் ஸ்டோர் அப்படிங்கிறாங்க. அப்போ ப்ரொவிஷனல் ஸ்டோர்னா என்ன? பல்பொருள் அங்காடி, மளிகை அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். செனரல் ஸ்டோருங்கிறாங்க, சென்ட்ரல் ஸ்டோருங்கிறாங்க. இப்படி பல்வேறு சொற்கள் இருக்கு, எல்லாம் ஸ்டோர் ஸ்டோர். அப்போ அந்த அதுக்கெல்லாம் நமக்கு சென்ட்ரல் ஸ்டோர்னா சென்ட்ரல் என்றால் நடுவோம், ஸ்டோர் என்றால் நடுவன் அங்காடி. ப்ரொவிஷனல் அங்காடின்னு சொன்னால் பல்பொருள் அங்காடி. அதே மாதிரி பர்னிச்சர் மார்ட்டுன்னுவாங்க. அந்த பர்னிச்சர் மார்ட்னா அணிகலன் அங்காடி. பல்வேறு வகையில் நமக்கு எல்லாத்துக்குமே ஸ்டோர் ஸ்டோர் வர்றதுக்கு அங்காடி அங்காடின்னு என்று எழுதலாம். அந்த அடிப்படையில் தான் நாம் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு ஆயிரக்கணக்கான சொற்கள் அந்த ஸ்டோர் மூலமாக எழுதுகின்றார்கள். அதுவும் அந்த ஸ்டோர் என்பது தமிழ் என்று நினைத்து கொண்டு எழுதுகிறார்கள். Is to இர் அந்த எழுத்தை போட்டு எழுதுனா ஸ்டோர் தான் தமிழுங்கிறாங்க. ஸ்டோர் என்பதும் தமிழ் அல்ல, நமக்கு அங்காடி என்று எழுத வேண்டும்.
பிற மொழிக்கேற்ற தமிழ் சொற்கள் குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பிற மொழிக்கேற்ற தமிழ் சொற்கள், குறிப்பாக அங்காடிகள் உள்ள தமிழ் சொற்கள் குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. பிற மொழிக்கேற்ற தமிழ் சொற்கள் குறித்து எடுத்துரைத்த சின்னப்ப தமிழருடன் விஜயகுமார்.